வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் மூணு வெரைட்டிஸ் ஆஃப் sarees பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு பியூர் cotton சாரீலே batik print வச்ச மாதிரி sarees. ஸோ saree ஃபுல்லுமே உங்களுக்கு batik print வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸும் வரும், கான்ட்ராஸ்ட்டும் வரும், ரெண்டு மாடலுமே இருக்குங்க. நான் வீடியோவில் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். சிங்கிள் சாரியோட ரேட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ எல்லாமே hundred percent pure cotton sarees தான். summer க்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த sarees. இதெல்லாமே நீங்கள் வாஷ் பண்ண பண்ண நல்லா சாஃப்ட் ஆகுங்க. ஹண்ட்ரட் கவுண்ட்டு. நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ காட்டனில் நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இன்னும் மாடல்ஸ் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. வாட்ஸ்அப் number வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து உங்களுக்கு என்ன கொரிஸ் இருந்தாலுமே நீங்கள் கேட்கலாம். இந்த நம்பரில் தான் நாங்கள் ஆர்டர் எடுத்துகிட்ருக்கோம். குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ டெய்லி அப்டேட் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சண்டே சண்டே வந்து நம்ம இப்போ ஆஃபரும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் குரூப்பில் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு copper pattu sarees. சாரியில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வச்ச மாதிரியே வந்துடும். இதில் வந்து பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வருங்க. பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலருக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். உங்களுக்கு saree ஃபுல்லுமே பட்டு சாரியில் வர மாதிரி டிசைன்ஸ் வந்துருங்க. இது எல்லாமே ஜக்காடு தான். ஸோ பெயிண்ட்டு அந்த மாதிரி நினைக்க வேணாம், ஃபுல்லுமே ஜக்காடு ஒர்க்கு தான். நல்லா ரிச்சாக இருக்கும், உங்களுக்கு பட்டு saree லுக்லேயே இருக்கும். இது எல்லாமே copper pattu sarees. Seven hundred மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ப்ரைஸ் வந்து கம்பேர் பண்ணிவிட்டு கூட நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சண்டே ஆஃபர்ஸ் வந்து நீங்கள் பல்காக எடுக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆஃபரை மறக்காமல் குரூப்பில் செக் பண்ணி பாருங்கள். அந்த சண்டே நம்ம கொடுக்குற ஆஃபர் எல்லாமே குரூப்பில் மட்டும்தாங்க வரும். ஃபேஸ்புக்கு, ஷேர் சேட்லலாம் நம்ம அப்டேட் பண்ணுறது கிடையாது, ஒன்லி குரூப்பில் மட்டும்தான். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பல்காக எடுக்கிறவங்களுக்கு நம்ம நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இதில் லைட் ஷேடு, டார்க் ஷேடு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மேலே வருது saree design, கீழே வருது பார்ட்ரு. ஸோ பார்ட்ரு கலருக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வரும். சாரியில் உங்களுக்கு கொஞ்சம் வச்ச மாதிரி வந்துடும். Saree with blouse six point thirty metre கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே விற்கிற saree தான் நம்மக்கிட்ட இப்போ ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளேயே உங்களுக்கு பட்டு saree collections வந்து நிறைய நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. இதில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நான் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இதில் வைர ஊசி பேட்டர்னும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எந்த saree பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பரில் தான் நீங்கள் புக் பண்ணணும்.
அடுத்து நம்ம பார்க்குறது வந்து linen cotton sarees. இதுவும் வந்து summer க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துருங்க இதில் saree ஃபுல்லுமே. ஒரு டிசைனுக்கு எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்றதை நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதில் நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் ஃபைவ் ஃபிஃப்டிக்கும் நம்மக்கிட்ட sarees கிடைக்கும் linen இல். ஸோ என்ன ரேஞ்சில் வேணுமோ நீங்கள் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் கூட நம்ம ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க நம்மக்கிட்ட, சிஓடி ஆப்ஷன் கிடையாது. ஸோ ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுலேயும் நிறையா கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. இன்னும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு என்ன வெரைட்டிஸில் sarees வேணுமோ நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், நான் அந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணி வைக்கிறேன். Thank you மக்களே. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.